அவருடைய ஒரு அனுபவம் இன்றைக்கு நம்முடைய சபைக்கு ரொம்ப தேவையான சத்தியம். அதனால அதை நாங்க சொல்ல போகிறேன், நல்லா கவனிங்க. கர்த்தர் இந்த உயிருள்ள சாட்சி மூலமாக நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இவருடைய பெயர் சி ஐ Scofield என்கிற ஒரு சகோதரர். இவருடைய இவர் அமெரிக்கா தேசத்தில் பிறந்தார். பத்தொன்பதாவது நாள் எட்டாவது எட்டாவது மாதத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் பிறந்த போது இவருடைய அனுபவம், இவருடைய கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது, இதெல்லாம் அவர் பிறப்பிலேயே கிடையாது. அவர் பிறப்பிலேயெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல. அவர் சின்ன வயதுல இருந்து நல்ல படிக்கிறவராக, நல்ல ஞானமுடையவராக, ஒரு அரசாங்க வக்கீலாக செயல்பட்டவர். நல்ல படிப்பறிவு உள்ள, நல்ல உத்தியோகத்துல இருந்த ஒரு வக்கீல், வழக்கறிஞர். இவர் இப்படிப்பட்ட வேலை செய்து கொண்டிருந்த போது இவருடைய அனுபவத்துல இவர் பயங்கரமா நல்ல ஞானத்துல தேறினவர். ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத காலத்துல இருந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இவரை சந்திக்கிறதற்காக ஒரு கிறிஸ்தவர் இவரை தேடி இவர் அவருடைய சொந்த காரியத்துக்காக, அந்த கிறிஸ்தவருடைய சொந்த காரியத்திற்கு இந்த வக்கீல் மூலமாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறதற்காக இவரை சந்திக்க கடந்து சென்றார். அப்போ அடிக்கடி அவரை சந்திக்கிறேன், அவர்கிட்ட அதிகமா பேசுகிறேன், என்னுடைய சொந்த காரியங்களை குறிச்சு கவனிக்கிறேன், ஆனா இயேசுவ சொல்லாம வந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி இந்த கிறிஸ்தவருக்குள்ள ஆண்டவர் உணர்த்தினதுனால ஒரு நாள் அவரை தனியாய் சந்திக்க கடந்து போன்ற போது, அதாவது சி ஐ Scofield என்கிற சகோதரரை இந்த சகோதரர் சந்திக்க நேர்ந்த போது போய் அவருடைய சொந்த காரியங்களை பேசி முடிச்ச உடனே ஒரு வார்த்தை, ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உங்களுக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஏன் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னாரா, நான் படித்திருக்கிறேன், குடிகாரனும் பண வெறியனும் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் குடிப்பேன், அதனால குடிகாரனா இருக்கிறதுனால நான் ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதுங்கிற வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல இப்படின்னு சொன்னாராம். இந்த கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு பதில் அவர் சொன்னவாறு எதிர்பார்க்கல, யோசிக்கல. ஆனா இவர் சொன்ன பதில் இந்த கிறிஸ்தவரை உள்ளத்துல தொடப்பட்டு உடனே இனிமே இந்த நாள் தான் இவருக்கு நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நாள், சரியான நாள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, ஏன் நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு கேட்டார். உடனே இதுவரைக்கும் இப்படி யாரும் என்கிட்ட கேக் கேட்கவே இல்லை, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்க, உடனே நான் இந்த பதில் சொல்லிடுவேன், நான் குடிகாரன், அதனால நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனா ஏன் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு கேக்குறீங்களே, அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றது? ஓகே, எனக்கு இன்னும் கிறிஸ்துவ பத்தி சொல்லுங்க, எனக்கு பிடிச்சிருந்தா நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய அலுவல் மத்தியில அவரை கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்து அவர்கிட்ட இயேசுவை பத்தி கேட்டிருக்கிறார். அப்படி கேட்க ஆரம்பிக்கும் போது இவர் வேத புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறதான உண்மையான சம்பவங்களை அவருக்கு விவரமா எடுத்து சொல்லி புரிய வைத்து அவர்கிட்ட கொஞ்ச நேரம் அமைதலா பேசின அந்த கொஞ்ச நேர பேச்சுவார்த்தையில இயேசுவின் அன்பு அவரை தொட்டது. அன்னைக்கு வழக்கறிஞர் அவர் பெரிய உத்தியோகத்துல இருக்கிறார், நிறைய படிப்பறிவாளர். ஆனா அவர்கிட்ட இல்லாத ஒரு காரியத்தை இவர் சொல்லி கொடுத்தார். என்னதுன்னா, என்ன சம்பாதித்தாலும் என்ன சேர்த்து வச்சாலும் நிம்மதி தருகிறவர் ஆண்டவர் ஒருவரே அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தை அவர் உள்ளத்தை தொட்டுச்சு. ஓகே, அப்ப நான் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? முதல்ல உங்க பாவத்தை விடணும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த வார்த்தை அவர் உள்ளத்தை தொட்ட உடனே அன்றைக்கு எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள்னு கேட்ட அந்த நபர் உடனே அந்த ரூம்குள்ள எல்லாருக்கும் முன்னாடி முழங்கால் படிட்டு இந்த போ இந்த சகோதரர் இந்த கிறிஸ்தவர் அவரை தொட்டு ஜெபித்து ஜெபித்து முடித்துட்டு ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்லி கிளம்பிட்டார். ஆனா அன்றைக்கு ஜெபித்த அந்த வழக்கறிஞர் அதன் பிறகு அவர் மரிக்கிற வரையிலும் குடி பானத்தை தொடவே இல்லை. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், இனி பரிசுத்தமா தேவ சமூகத்துக்குள்ள போகணும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் மறுபடி பாவம் செய்யக்கூடாது என்ற அந்த கொஞ்ச நேர பேச்சுவார்த்தையில ஆண்டவரை தெரிந்து கொண்டு ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து அதுக்கு பிறகு குடிக்கவே இல்லாம நான் படிச்சிருக்கிற இந்த படிப்பு, நான் வச்சிருக்கிற இந்த ஞானம், இத கர்த்தருக்காக எந்த விதத்துல பயன்படுத்துறது அப்படின்னு யோசித்தார். பாருங்க, ஒரு குடிகாரனா இருந்தவர், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர், நல்ல உத்தியோகத்துல இருந்தவர். ஆனா அவருக்கு முதல் முதல் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே இருதயத்துல தோன்ற எண்ணம் என்ன? என்கிட்ட இருக்கிற தாளந்தை நான் எப்படி ஆண்டவருக்காக பயன்படுத்துறது, இதை தான் யோசித்தார். உடனே ரொம்ப நாட்கள் ஜெபித்து ஆண்டவர் கொடுத்த வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு வரைக்கும் பல ஊழியர்களுக்கு, வேலை செய்யற Bible காலேஜ்ல படிக்கிற மாணவர்களுக்கு மிகுந்த பிரயோஜனத்தை தருகிற வேதாகம விளக்க உரை என்கிற வேதாகமத்தை இந்த நபர் தான் எழுதினார். இன்னைக்கு பலர் அதை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு எல்லா ஊழியக்காரங்க வீட்டுல Bible காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த Bible இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த Bible ல ஒரு வசனத்தை, ஒரு வார்த்தைய போட்டு பாவிகள் அப்படின்னு ஒரு வார்த்தைய அதுல தேட ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா மொத்த வேதாகமத்துக்குள்ளேயும் பாவிகள்ங்கிற இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா வசனத்தையும் அந்த விளக்க உரை Bible தெளிவா சொல்லி கொடுக்கும். இது ஏன் அப்படின்னு சொன்னா, இவர் நல்ல படித்தவர், நல்ல ஞானம் உள்ளவர், இந்த ஞானத்தை ஆண்டவருக்காக செலவழிக்கணும் அப்படின்னு கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், இந்த வேத வசனத்தை நீ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி புரியாத ஜனங்களுக்கு புரிய பண்ணுகிற உன்னோட ஞானத்தை பயன்படுத்து அப்படின்னு ஆண்டவர் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து வேதாகம விளக்க உரை, அதுலயும் இந்த வேதாகமத்தின் பெயர், அந்த வேதாகம விளக்க உரை அப்படிங்கிற அந்த பெயர் என்னன்னா தேடி வாசியுங்கள் அப்படின்னு தான் அந்த வேதாகமத்தை முதல் முதல் அவர் வெளியிட்டார்.
அவர் வெளியிட்ட அந்த வேதாகமம் இன்றைக்கு வரைக்கும் வேதாகம விளக்க உரை, அது கன்கார்டன்ஸ் தானே அதுக்கு பேரு, கன்கார்டன்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு Bible ஐ இன்றைக்கு வரைக்கும் அது பயன்ப பயனகத்துல இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய ஆரம்ப சூழ்நிலை, அவருடைய அவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத போது அவர் செய்த பாவம், இதெல்லாம் இவரை பயன்படுத்துற ஆண்டவர் பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு அர்ப்பணிப்பை பார்த்தார். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன். பாவம் செய்யாம ஆண்டவருக்கு சமாதானமா, ஆண்டவருக்கு பிரயோஜனமா நான் என்ன செய்யறது என்கிற அந்த ஒரு அர்ப்பணிப்பு தான் இன்றைக்கு வரைக்கும் பயன்படுத்துகிற ஒரு காரியமா இந்த நபரை கர்த்தர் பயன்படுத்தினார். இந்த சி ஐ Scofield என்கிற இந்த சகோதரருடைய இந்த அர்ப்பணிப்பை இன்றைக்கு சபையாராய் உங்ககிட்டையும் என்கிட்டையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் எல்லாரும் அந்த அர்ப்பணிப்பை செய்வோம். என்ன நான் படிக்கலையே, நான் எப்படி இதை செய்யறது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, அவர் செஞ்ச அதே வேலையை நம்ம கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கல. ஆனா ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறார், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டேன், இனி என்னுடைய பழைய வாழ்க்கையை முற்றிலுமா ஒழித்து ஆண்டவருக்குள்ளாக புது மனுஷனா மாறி ஆண்டவருக்கு பயன்படுகிற விதத்துல நான் எப்படி இருக்கணும், நான் என்ன செய்தாலும் அது ஆண்டவருடைய பயன்பாடுதலா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்ப்பணிப்பை இன்று நீங்கள் செய்தால் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற குடிகாரர்களை மாற்ற கர்த்தரால முடியும். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பாவிகளை திருத்த நம்முடைய நடக்கையினால முடியும். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. தொடர்ந்து ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.